அனைவருக்கும் வணக்கம். தடை தாண்டும் தாய் பகுதி இரண்டு, நஞ்சையும் நேசமும். வாத்துத் தாய் அதிர்ச்சியில் உறைந்தபடியே நின்றாள். விஷத்துடன் பிசுபிசுக்கும் தேள் முனிவரின் காலில் ஏறிக்கொண்டிருந்தது. அவளால் சத்தமிட்டு கூச்சலிட முடியவில்லை. முனிவர் ஆழமான தியானத்தில் இருந்தார். அந்த அமைதியை கலைக்க அவளது உள்ளம் தயங்கியது. ஆனால் அவளின் கண்களில் ஒரு தாயின் பரிதாபமும் துன்பமும் நனைந்திருந்தன. அவரை காப்பாற்றணும் என்று அவளது உள்ளம் சத்தமிட்டது. அவள் மெதுவாக நெருங்கினாள். அந்த தேளின் நச்சுப்புள்ளி முனிவரின் சருமத்தை தொட நெருங்கியது. அந்த நொடி நேரத்தில் வாத்துத் தாய் தன் தலையை முன்னோக்கி ஊன்றினாள். பட் என்று அவள் அலகால் அந்த தேளைத் தள்ளி வீசியாள். தேள் சுழன்று கீழே விழுந்தது. அதற்குள் முனிவர் விழித்துக் கொண்டார். அவர் பார்வை வாத்தை நோக்கிச் சென்றது. அந்த கணத்தில் அவள் ஒரு சாதாரண வாத்து அல்ல, ஒரு உயிரைக் காப்பாற்றிய வீரத்தாய். முனிவர் மெதுவாக எழுந்தார். அவர் வாத்தை பார்த்து சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பின் அவர் கூறினார், தீங்கு தரும் விஷத்தைக் கூட நீ அன்புடன் தள்ளிவிட்டாய். உன் அன்பும் தன்னலமற்ற துணிவும் பார்த்து நான் வியக்கிறேன் என்று முனிவர் நெகிழ்ந்தார். வாத்துத் தாய் எதுவும் பேசவில்லை. அமைதியாகவே நின்றாள். அவளுக்கு குட்டிகள் நினைவில் வந்தன. அவர்கள் கூக்குரல்களும் அவளை அழைத்த குரலும் வெள்ளத்தின் சத்தத்துக்குள் மறைந்து போனது. முனிவர் அவள் உள்ளத்தை உணர்ந்தார். தன்னை காப்பாற்றிய வாத்தை பார்த்து அன்பாக சிரித்தார். என்னை நீ காப்பாற்றினாய். ஆனால் நீ ஏன் இவ்வளவு சோகமாயிருக்கிறாய் என்று மெதுவாக கேட்டார். வாத்துத் தாயின் குரல் நடுங்கியது. அவள் கண்கள் கலங்கின. என் ஆறு குஞ்சுகள் வெள்ளத்தில் அடித்து போய்விட்டது. நான் தேடினேன், எங்கும் கிடைக்கவில்லை. முனிவர் தன் கண்களை மூடியபடி அமைதியாக தியானமிட்டார். பிறகு அவர் மெதுவாக பேசினார். அவர்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறார்கள். வெள்ளம் அவர்களை ஒரு நீண்ட தூரத்திற்கு கூட்டிச் சென்றுள்ளது. அப்போது ஒரு பெரிய அருவிக்கடியில் ஒரு கிளையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஜூட். வாத்துத்தாய் அதிர்ச்சியில் கண்கள் பெரிதானது. அவள் குரலில் திகில் கலந்தது. அந்த இடத்தை நான் எப்படி அடைவது? முனிவர் மெதுவாக மூச்சு விட்டார். பின்னர் சொன்னார், அந்த இடத்தை அடைவது எளிதல்ல.
அது மரங்களும் பாறைகளும் நிரம்பிய கடுமையான பாதை. ஆனால் நீ அனைத்தையும் தாண்டி சென்றால் உன் குட்டிகளை காப்பாற்ற முடியும். வாத்துத் தாய் தன் கண்களில் நம்பிக்கையுடன் பார்த்தாள். தன் குட்டிகளை மீட்டுத் தரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் பிடிக்கத் தயாரானவள். அவள் இறுக்கமாக மூச்சுவிட்டாள். என்னிடம் தைரியம் இருக்கிறது. என் குழந்தைகளை மீண்டும் காண நான் எந்த தடைகளையும் தாண்டுவேன். தொடரும். பகுதி மூன்று இல் என்ன நடக்கும்? வாத்துத் தாய் அந்த ஆபத்தான பயணத்தை எப்படி சந்திக்கிறாள்? அவள் குட்டிகளை மீட்டடைய முடியுமா? பாருங்கள், தடை தாண்டும் தாய், பகுதி மூன்று.